Welcome to RajiAdith Homecook. திரட்சி மீன் சொல்கிற திருக்க மீன் ஸ்டிங்ரே ஃபிஷ். திரட்சி மீன் தீயல் செய்ய தேவையான பொருட்கள்: திருக்க மீன் முக்கால் கிலோ, தேங்காய் பல்லுல வெடிச்சிருக்கேன், ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்கும், காஞ்ச மிளகா ஒரு ஏழு மிளகா, சின்ன வெங்காயம் நூறு கிராம், கருவேப்பிலை இந்த அளவுக்கு, சீரகம் ஒரு முக்கால் ஸ்பூன், தக்காளி மூணு தக்காளி, புளி இந்த அளவுக்கு, குழம்பு மிளகா பொடி. இது வீட்டில் வச்ச குழம்பு மிளகா பொடி தான். இந்த குழம்பு மிளகா பொடி எல்லா குழம்புக்கும் போட்டுக்கலாம். கறி குழம்புக்கு, புளி குழம்புக்கு, மீன் குழம்புக்கு எல்லாம் போட்டுக்கலாம். அந்த குழம்பு மிளகா பொடி அரைக்க வீடியோ நான் வந்து இனிமேல் தான் எடுத்து வீடியோ போட போகிறேன். அப்போ அதை பார்த்து அரைச்சிக்கோங்க. மல்லிப்பொடி, குழம்பு மிளகா பொடி ஒரு ஸ்பூன், மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன், தனி மிளகா பொடி ஒரு ஸ்பூன், சால்ட் தேவையான அளவு, வாட்டர் தேவையான அளவு, நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திரட்சி மீன் தீயல் எப்படி செய்யணும்னு பார்க்கணும்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம், காஞ்ச மிளகா, தேங்காய். திரட்சி மீன் தீயலுக்கு தேங்காய், காஞ்ச மிளகாய், தக்காளி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, சீரகம், இந்த குழம்பு மிளகா பொடி, மல்லிப்பொடி, தனி மிளகா பொடி எல்லாத்தையுமே வந்து எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து குழம்புல சேர்க்க போகிறேன். திரட்சி மீன் தீயல் செய்யறதுக்கு தேங்காய் நல்லா வதக்கிட்டு அரைச்சோன்னா அது ஒரு வாசமாக இருக்கும். இது கூட சீரகம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, இந்த குழம்பு மிளகா பொடியிலேயே சீரகம், மஞ்சள், மிளகு, மிளகாய் வத்தல் எல்லாமே சேர்ந்துருக்கு. ஆனாலும் கொஞ்சம் வந்து தீயல் பண்ணுறதுக்கு, திருக்கு தீயல் பண்ணுறதுக்கு, திரட்சி மீன் தீயல் பண்ணுறதுக்கு எல்லாம் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள், மிளகுத்தூள். குழந்தை பிறந்த பெண்களுக்கு இந்த மாதிரி வச்சு கொடுத்தோன்னா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி தீயல் மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா புளி கம்மியாக போட்டு வச்சு கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது. இது ஒரு மருந்து குழம்பு மாதிரி தான் இருக்கும். அத்தனை சத்துக்கள் மிகுந்தது இந்த திரட்சி மீன் தீயல். பாலூட்டும் தாய்மார்கள், குழந்தை பிறந்த பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய அருமையான ஒரு குழம்புனா இந்த திருக்கு மீன் குழம்பு. ஏன்னா இடுப்பெலும்பு வந்து வலுப்பெறச் செய்யும், குறுக்கெலும்பு அதையும் வலுப்பெறச் செய்யும். இடுப்பெலும்பு குறுக்கெலும்பு எல்லாம் ஒன்று தான். குறுக்கு பலம் பெறணும்னா இந்த திருக்கு மீன் சாப்பிடணும். திரட்சி மீன் இந்த மாதிரி தீயலை செஞ்சு சாப்பிடலாம். ஏன்னா இதில் போடுற எல்லா பொருள்களுமே சத்தானது. இந்த மாதிரி எல்லா பொருளையும் வந்து வதக்கிட்டு செய்யும்போது இந்த குழம்பு மிளகா பொடி, மிளகாத்தூள் இதெல்லாம் வதக்கி செய்யும்போது உங்களுக்கு வந்து குழந்தை பிறந்தவங்களுக்கு வயிறு காந்தாது. அதனால இந்த மாதிரி பச்சை வாடை தெரியாமல் வதக்கிட்டு அரைக்கிறது. குழந்தை பிறந்த பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய உகந்த உணவுனா இந்த குழம்பு சொல்லலாம். அடிக்கடி வச்சு கொடுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு பலம்லாம் இழந்து போயிருப்பாங்க பார்த்தீங்களா. அவங்க சாப்பிட வேண்டிய அருமையான மீன்னா இந்த மீன் தான். இப்போ மல்லிப்பொடி, குழம்பு மிளகாய் பொடி எல்லாத்தையும் ஒரே கிணத்து வச்சுருக்கேன். மல்லிப்பொடி, குழம்பு மிளகாய் பொடி, தனி மிளகாய் பொடி எல்லாத்தையும்.
திரச்சி மீன் தீயல் செய்கிறது தான் இந்த மாதிரி தேங்காய், சின்ன வெங்காயம், தக்காளி, சீரகம், மிளகு, குழம்பு மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, தனி மிளகாய் பொடி, தனி மிளகாய் வத்தல், தக்காளி எல்லாத்தையும் கருவேப்பிலை எல்லாம் போட்டு தேங்காய் எண்ணெய் வ நல்லா வந்து வதக்கிட்டு இருக்கேன். தி திரச்சி மீன் தீயல் செய்கிறதுக்கு காரம் பத்தலைன்னா கொஞ்சம் ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா இந்த பொடி போட்டுக்கலாம். காரம் கம்மியாக வைக்கிறது நல்லது இந்த திரச்சி மீன் தீயலுக்கு. குழந்தை பிறந்தவங்க தான், பெற்றவங்க தான் வந்து இந்த மீன் சாப்பிடணும் கிடையாது, எல்லாமே சாப்பிடலாம். சிறியவங்க வந்து பெரியவங்க அனைவருக்கும் ரொம்ப நல்ல உகந்த மீன் இந்த திருக்க மீன். அதெல்லாம் தீயல் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்படியே ஆறட்டும். வதக்கின தேங்காய், சீரகம், வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் மிக்சரில் போட்டாச்சு வதக்கினதை. இப்போ வந்து வதக்கின பாத்திரத்தில் உள்ள அந்த மசாலா ஒட்டி பார்த்தீங்களா, அதையும் தண்ணி கலந்து சேர்த்துக்கலாம். வதக்கின எல்லாத்தையும் இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த மீனை உள்ளே போடும்போது வேகணும், அதனால் கொஞ்சம் தண்ணி பதமாக இருந்தால் தான் வெந்து முடிக்கும்போது சரியாக இருக்கும். திருக்கு மீனை உள்ளே போட்டுடலாம். ஏற்கனவே வதக்கி அரைச்சது தான், அதனால் மீனை உடனே சேர்த்துடலாம். ஸ்டிங்ரே ஃபிஷ் தீயல், திரச்சி தீயல், திருக்க மீன் தீயல் சொல்லலாம். பெண்களுக்கு உகந்த மீன். பெண்களுக்கு உகந்த மீன் சொன்னோன்னே எல்லாருமே சாப்பிட வேணாம், சாப்பிட்லாம். பெண்கள் மட்டும் தான் சாப்பிடணும்னு நினைக்க வேண்டாம். நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் கண்டிப்பாக சேர்க்கணும், அதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும், சத்தும் கூட.
குழந்தை பிறந்த பெண்களுக்கு இந்த மாதிரி தான் நல்லா நிறையா ஊற்றி மிதக்க மிதக்க அப்படி கொடுப்பாங்க. ஏன்னா இடுப்பெலும்பு பலப்படுன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து இந்த மாதிரி நல்லா ஊற்றணும். புளி சேர்க்குறவங்க சேர்க்கலாம், சேர்க்காதவங்க சே விட்டுறலாம், அப்படி விட்டுறலாம். அவரை விருப்பம் தான் புளி சேர்க்குறது. ஏன்னா புளி வந்து வந்து கொஞ்சமாக தான் சேர்க்குறோம். இந்த தக்காளி பழம் சேர்க்கறதுனால புளி சேர்க்காம கூட விட்டுறலாம். டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்கும். எப்படி செஞ்சாலும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். உப்பு நான் போடல. மீன் வந்து ஓரளவுக்கு பாதி வேக்காடு வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். திரச்சி மீன் தீயல் செஞ்சு காமி காமிச்சாச்சு. இது கொதிச்சோன்னா மீன் நல்லா வெந்தோன்னா உப்பு போட்டு இறக்க வேண்டியதான், முடிஞ்சுது. அதோட இந்த திரச்சி மீன் தீயல் செஞ்சு முடித்த மாதிரி தான். இந்த வதக்கிறது, அரைக்கிறது, இதில் சேர்க்கறது தான் கொஞ்சம் வந்து கொஞ்சம் கஷ்டமான வேலை. பாத்திரங்கள் கொஞ்சம் கூட கொஞ்சம் சேரும். ஏன்னா வதக்கி அரைச்சி எல்லாம் விளக்குறதுக்கு. மற்றபடி இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் நம்ம சத்தான குழம்பும் சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ணும். திரச்சி தீயலுக்கு உப்பு சேர்த்துடலாம். இந்த மீன் வந்து எவ்வளோ குட்டியாக போட்டாலும் உடையாது, அப்படி போட்டால் சைஸ்லேயே கிடக்கும். துரைச்சி தீ திரச்சி தீயல் ரெடி ரெடி ஆயிடுச்சு. உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். மற்ற மீன் அந்த மாதிரி கிண்டும்போது உடஞ்சிரும். இது உடையவே இல்லை பார்த்திங்களா, அப்படியே கிடக்கு. மூடியை போட்டு சிம்மில் அப்படியே போட்டுருவோம். இந்த மீனுக்கு பாதி வெந்ததுக்கப்புறம் போட்டோம்னா மீன் நல்லா சாஃப்டாக சீக்கிரம் வேகும், இல்லை விரைச்ச மாதிரி கிடக்கும். அதனால தான் வந்து லாஸ்ட்டாக போடுறது உப்பு. திரச்சி மீன் தீயல் செஞ்சு காட்டின வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணா பாருங்கள். திரச்சி மீன் தீயல். இந்த திரச்சி மீன் தீயல் எப்படி செய்யணும்னா, ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெயில் ஒரு ஒரு வானலில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு தேங்காய் வதக்கிட்டு காஞ்ச மிளகாய் ஒரு ஏழு மிளகாய் வதக்கிட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, சீரகம், மிளகுத்தூள், குழம்பு மிளகாய் பொடி, தனி மிளகாய் பொடி, மல்லிப்பொடி எல்லாம் போட்டு வதக்கிட்டு ஒவ்வொன்றும் தனித்தனியாக அப்படியே போட்டே வரணும். வதங்க வதங்க போட்டே வரணும். மொத்தமாக மல்லிப்பொடி எல்லாத்தையும் போட வேண்டாம். ஒன்றுனா வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை அப்படி ஒவ்வொன்றா போட்டு வதக்கிட்டே வரணும். வதக்கிட்டு லாஸ்ட்டில் எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சிட்டு இந்த மாதிரி பாத்திரத்தில் அரைச்ச கலவையை ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு திருப்பி இந்த மீனை திரச்சி மீனை வந்து உள்ளே சேர்த்துட்டு தண்ணி நம்ம தேவையான ஊற்றி ஊற்றி கொதிக்க வச்சோன்னா திரச்சி மீன் தேயில் தீயல் ரெடி ஆயிடுச்சு. இதுதான் திரச்சி மீன் தீயல். புளி சேர்க்குறதும் சேர்க்காததும் அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்தாக இருக்குது. ஆஃப் பண்ணியாச்சு. திரச்சி தீயல் ரெடி ஆயிடுச்சு. திருக்க மீன் ஏற்கனவே குழம்பு செஞ்ச வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து தீயல் மாதிரி செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. அது வேறு இது வேறு, டேஸ்ட் வந்து வே வேறு வேறு மாதிரி இருக்கும்.
தெறட்சி தீயல் செஞ்சு காட்டின வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி டெஸ்கிரிப்ஷனில் இதை டீட்டெயில் ஃபுல்லாக போட்டுருக்கேன் பாருங்கள். வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தெறட்சி தீயல் செஞ்சு சாப்பிட்டுட்டு இதே மாதிரி என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெண்களுக்கு உகந்த மீன், குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அனைவரும் சாப்பிட்லாம். பாலூட்டும் தாய்மார்களுக்கு உகந்த மீன் சொல்லலாம். பலம் வீணமடைஞ்ச பெண்கள் சாப்பிட வேண்டிய மீன். இடுப்பெலும்பு, முதுகெலும்பு, கைகால் எலும்புகள் உள்ள பலவீனம் அடைஞ்சவங்க சாப்பிட வேண்டிய மீன் திருக்க மீன்.